வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பீ ஃபார்மர் விக்கி. என்னடா தொடர்ந்து ஷார்ட்ஸ் வீடியோவே போட்டுட்ருக்கோம், ஒரு ஃபுல் வீடியோவெலாம் நம்ம போடுறதே இல்லையே, ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சது தான் இந்த வீடியோவை நம்ம எடுத்தோங்க. என்னென்னா சமீபத்தில் நான் கொஞ்ச நாளாக தேனுக்கு போக முடியல. நம்ம நண்பர்கள்லாம் போயிட்டு இருந்தாங்க. நம்ம போனால் வீடியோ எடுப்போம், போஸ்ட் பண்ணுவோம். பட் நம்ம நண்பர்கள்லாம் எடுக்கிறது கொஞ்சம் சிரமம். இப்போயுமே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எடுத்திருக்க முடியாதுங்க. இது வந்து உங்களுக்கு பார்க்கும்போது தரையிலேருந்து ஒரு மரத்தில் எடுக்கிற மாதிரி தெரியும். ஆனால் இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10-15 அடிக்கு உயரமான மரங்க இது. அந்த மரத்து மேலே காட்டுக்குள்ளே கொடி பறந்துருக்கிறது தான் இவ்வளோ தூரமாக தெரியுது. உங்களுக்கு இந்த கேப்பில் பார்த்தா நல்லா தெரியுமான்னு தெரியல, கீழே வரைக்கும் இருக்குங்க. இது ஒரு நல்ல விளைஞ்ச மலந்தேனுங்கண்ணா, நல்ல ஒரு தேன். எப்படி இதை விளைஞ்ச தேனுன்னு சொல்கிறோன்னா, இந்த ராட்டில் கருப்பாக தெரியுது பார்த்தீங்களா, இதை வச்சு பார்க்கும்போது இந்த தேன் வந்து ரொம்ப நாள் ஆச்சு வச்சு அப்படிங்கிறத நம்ம நல்லா பார்க்க முடியும். ஒரு அளவுக்கு நல்ல முழுமையாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாங்க. ரொம்ப பெருசாக கிடைக்காட்டியும் இதுதான் யூஸ்வலாக கிடைக்கிற அளவு. இந்த அளவு தான் எப்போவுமே ஓரளவுக்கு கிடைக்கும். இதை விட ரொம்ப நல்லா கிடைக்கிற தேன்லாம் இருக்குங்க, அதெல்லாம் எப்போயாவது தான் கிடைக்குங்க. இந்த தேன் பார்த்திங்கன்னா அடர்த்தியாக இருந்துச்சு, தண்ணி மாதிரி இல்லை. இது கொஞ்சம் நல்லா அடர்த்தியான தேன் தாங்க. எனக்கு ஒரு சின்ன சந்தேகங்கண்ணா, நான் கேட்கணும், ரொம்ப நாளாக கேட்கணும் அப்படின்னு நாங்கள் நினச்சிக்கிட்டே இருந்தோம். இப்போ நம்ம தேன் யூஸ்வலாக மருந்து எடுத்துக்கிறதுக்காக நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நண்பர்கள் நிறையா பேர் சொல்கிறீங்க, அதுக்காக நிறையா பேர் தேன் வாங்குறீங்க. மருந்து எடுத்துக்கிறதுக்காக அப்படின்னா அது எதுக்காக மருந்தோட தேன் சேர்த்து சாப்பிட சொல்கிறாங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கண்ணா. நானும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறேன். சில விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு தெரியும். பட் நீங்கள் எந்த அளவுக்கு அதோட புரிதல் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க, எதனால மருந்தோட தேன் எடுத்துக்க சொல்கிறாங்க, அந்த நாட்டு மருந்தெல்லாம் எடுத்துக்கும் போது தேன் சேர்த்து சாப்பிட சொல்லுவாங்க, அது எதனால அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நம்மளோட கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நம்ம நண்பர்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் தேன் சார்ந்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பரிமாறிக்கிட்டே இருக்கோங்க. நிறைய பேருக்கு இந்த தேனில் இருக்கிற இதை சுற்றி இருக்கிற புரிதல் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்க. என்னென்னா யூஸ்வலாக எல்லோரும் சொல்கிறது, இல்லைங்க தேன் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, உடம்பு குறையும், உடம்பு கூடும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி சில விஷயங்கள் மருத்துவ குணங்கள் சார்ந்தே தேன்ஸை எடுத்துக்கிறவங்க தான் அதிகமாக இருக்காங்க நான் பார்த்த வரைக்குங்க. ஆனால் தேன் வந்து நம்மளோட அடிப்படை, நம்மளோட எப்படி சொல்கிறதுங்க, நம்ம உணவுப் பொருளில் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒன்று தான் தேன். இதை வந்து என்றைக்கு மெடிஷ்னலாக கொண்டு போனாங்களோ அப்போயே இதோட டிமாண்ட்ஸ் வந்து இதோட விலையும் சரி, இதோட தன்மையும் சரி, தேடலும் சரி குறைஞ்சிருதுன்னே சொல்லுவேன். ஏன்னா இப்போ கரெக்டாக சொல்லணுன்னாங்க, மெடிக்கல் ஷாப் போகிறோம், மருந்து வாங்குகிறோன்னா தேவைப்படும் போது மட்டும்தான் வாங்குகிறோம். ஏன்னா அது மருந்து, ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போனாலும் ஏதாவது நமக்கு பிரச்சனை கொடுத்தாலும் அப்போதைக்கு மட்டும் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. இந்த தேனையும் அதோடு போய் சேர்த்து வச்சுட்டதுனால நமக்கு ஏதாவது ஒன்று பிரச்சனை வந்தால் மட்டும் தேன் எடுத்துக்கிற மாதிரி மனப்பான்மைக்கு தள்ளப்பட்டுட்டோம். அதை முற்றிலும் தவறுங்க. அந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. தேன் வந்து அன்றாட எடுத்துக்கக்கூடியது, உணவில் கண்டிப்பாக சேர்த்துக்கக்கூடியது. தினசரி உங்கள் வாழ்க்கையில் தேனோட தான் பயணிக்கணுங்க. எல்லா உணவும் எடுத்துக்கிற மாதிரி தேனையும் சேர்த்து எடுத்துக்கணும். இது ரொம்ப அவசியங்க. இதை நான் உங்களுக்கு சொல்லணுன்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். இது மட்டும் இல்லைங்கண்ணா, தேனில் இன்னும் பல தகவல்கள் இருக்குது. தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. நம்ம விரிவாக பேசுவோங்கண்ணா. மேலும் பல தகவல்களை தெரிஞ்சுக்க முடியுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியை சந்திப்போங்கண்ணா. நான் உங்கள் பி ஃபார்மர் விக்கி. நன்றி.